திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. திருவாசகம் முத்தி இலக்கணம் அதிசயப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. வை இந்த பதிகம் முழுவதும் நீங்கள் படிக்கும்போது குருலிங்க சங்கமம் வரலனாலும் அதில் வர்ற மாதிரி படிங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க.
வர்ற மாதிரி படிங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி.
கொஞ்சம் இந்த பாடங்களை வந்து நம்ம அதை உணர்வுபூர்வமாக நம்ம அதை உள்வாங்கணும். அந்த ஆன்லைனில் கேட்குறவங்க கூப்பிட்டு சொல்கிறாங்க அந்த பாடம் சூப்பராக இருக்குன்னு.
சரிங்க.
இப்போ நான் வந்து பாடத்தை கேட்டு இப்போ சித்தாந்தம் நடத்துகிறோம், உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா எல்லாரையும் சொல்லலை.
ம்.
இப்போ சிலருக்கு சொல்கிற திறமை இருக்காது.
ஆ.
சொல்கிற திறமைங்கிறத விட ஒரு பயம் இருக்கும். அவங்கள நாம் சொல்லலை, சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லணும்.
ம். சரி. ம்.
மைக் பிடிச்சி மணிக்கணக்கில் பேச தெரிஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்யணும்?
ஆமாமா.
எல்லாரையும் நாம் சொல்லலை. இப்போ நம்ம இப்படி சொல்லும்போது சிலர் நினைப்பாங்க நம்மளை சொல்ல சொல்கிறாரு, அப்படி கிடையாது. அந்த அனுபவங்களை சொன்னால் தான் மற்றவங்களுக்கு இது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது தெரியும்.
ம். ம். சரி.
புரியுதா? அது அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்துக்கிடணும்.
ம்.
அது முதல் மந்திரத்தில் குருலிங்க சங்கமம் பாருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. நீதியாவன நியாயம் எவற்றையும் நான் எண்ணவில்லை, எண்ணவில்லை அல்லது நினைக்கவில்லை. நியாயம்னா அறம்னு அர்த்தம். அந்த அறத்தை நினைப்பவர்களோடு நான் சேரவும் இல்லை. நான் குற்றத்தின் வடிவமாக இருக்கிறேன். பிறந்து இறந்து துன்பமடைகிறேன். என்னை நீ அடியவன் என்று கொண்டாய். உமைபாகனே, மேலானவனே, அழியாதவனே, ஆதியே, முதல்வனே. அழிவின்றி நின்ற ஆதி முதல்வன் இருக்குது. நம்ம பாடம் நடத்தி நடத்தி அழியாதவனே, ஆதியே, முதல்வனே, ஒன்றாம் கிளாஸ் மாதிரி பாடத்தை கொண்டு வந்தாச்சு.
ம்.
ஆமாம். நீ என்னை அடிமை கொண்டு உன் அடியார்களிடத்தில் சேர்த்த வியப்பை நான் அறிந்தேன், நான் அறிந்தேன். இந்த மந்திரத்தில் ஏதம் என்ற சொல்லுக்கு குற்றம்னு அர்த்தம். ஏதமே என்றால் நான் குற்றத்தின் வடிவாக இருக்கிறேன், அதாவது பயனற்றவனாக இருக்கிறேன். உழல்வேன் என்ற சொல்லுக்கு அலைந்து துன்பமடைகிறேன் என்று பொருள். நீதியாவன யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவருடும் கூடேன், ஏதமே பிறந்து இறந்து உழல்வேந்தனை என் அடியான் என்று பாதிமாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிறேன். இந்த மந்திரத்தில் மாணிக்க வாசகர் சொன்னது அவரிடத்தில் இருக்கிற குறைகள் அல்ல, நம்மை போன்றவர்கள் மேல் இருக்கிற குறைகளை அவர் மேல் ஏற்றி கொண்டார். அறத்தை நினைக்கவில்லை என்பதன் பொருள் நாம் அறத்தை நினைக்க வேண்டும் என்று பொருள். அறத்தை நினைக்க வேண்டும் என்று பொருள். இங்கு அறம் என்று சொன்னது அறநூல் சொன்ன அறமும் சமய ஒழுக்கங்களும். அறநூல் சொல்கிற அறங்களை மட்டுமே சமயவாதிகள் சொல்ல மாட்டாங்க. அறநூல் சொல்லுகின்ற அறமும் சமய ஒழுக்கங்களும். சீலம் இன்றின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார் பார்த்தீங்களா, அந்த சீலம் இன்றி தான் நீதியாவன யாவும் நினைக்கலைங்கிறார்.
ம்.
இரண்டாவது, அவர்கள் அந்த அறத்தை எண்ணுபவர்களோடு நான் சேரவில்லை என்பது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒன்று நாம் கடைப்பிடிப்பவர்களாக இருக்கணும்,
ம்.
அல்லது கடைப்பிடிப்பவர்களோடு சேரக்கூடியவர்களாவது இருக்கணும். அது அவர் நமக்கு சொல்லுகின்ற பாடம்.
சரி.
அது நமக்கு சொல்லுகின்ற பாடம். அது ஒருவரிடத்தில் இருந்தால் அவருக்கு முத்தி இலக்கணம் கிடைக்கும் என்று பொருள். முத்தி இலக்கணம் கிடைக்கும். இதுவரை நம்ம எழுதிய செய்திகளில் என்ன தெரியுதுன்னா, இது திருக்கூட்டத்தில் சேர்வதற்கான தகுதியை சொல்லுகிறது.
ம்.
சமய ஒழுக்கமும் அற ஒழுக்கமும் இல்லாத ஒருவர் திருக்கூட்டத்துக்குள்ளே இருக்க முடியாது, இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அவர் போகிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம், நம்ம ஆயிரம் காரணம் சொல்லலாம், நம்மளை அவர் திட்டலாம், அவர் நாம திட்டலாம்.
ம்.
காரணம் யாரும் கிடையாது. அவருக்கு என்ன கிடையாது?
ம்.
அறமும் இல்லை, சமய ஒழுக்கமும் இல்லைன்னு அர்த்தம்.
அறம் இல்லை. சரி.
நானாக இருந்தாலும் அதுதான். அதை மாணிக்கவாசகர் இங்கே சொல்கிறார். இதெல்லாம் இருந்தால் அது முத்திக்கான இலக்கணங்கிறார்.
ம்.
நான் குற்ற வடிவமாக இருந்தேன்னா என்ன அர்த்தம்? என்ன வடிவமாக இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம்.
குற்ற வடிவமாக ம்.
குற்ற வடிவமாக இருந்தேன் அப்படின்னா முத்தி எப்படி அடைய முடியும்? அப்போ ஒரு மலங்கள் நீங்குகின்ற அளவிற்கு நாம் சாதிக்கணுங்கிறது அர்த்தம்.
ம். ம். ம்.
மலங்கள் நீங்குகின்ற அளவிற்கு நாம் சாதிக்கணும், குற்றங்களை நீக்கிக் கொள்ளணும்.
ஆ, சாதிக்கணும். ம்.
இது குருலிங்க சங்கமம் என்பது குற்றம் நீங்கியவர்களுக்கு உரியது தான்.
ம்.
குருலிங்க சங்கமம் யாருக்குரியதுன்னா, ஒரு ஜீவன் முக்தன் வீடு வேறு அடையும் வரை அவனுக்கு உடம்பு இருக்கிறதுனால உலகம் அவனை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அந்த வாய்ப்பில் தப்பித்து கொள்வதற்கு தான் என்னது குருலிங்க சங்கமம். ஆனால் அடிப்படையில் அவன் என்ன நீங்கியவன்? குற்றங்கள் நீங்கி கொடும். மீண்டும் அவனை குற்றம் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
சரியா?
பிடிக்காம
எனவே நான் குற்றமுடையவன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுவது அவரை அல்ல, யாரை? நம்மை. நீ முத்தி இலக்கணத்தை அடையணும்னா, நீ திருக்கூட்டத்துக்குள்ளே போகணும்னா நீ குற்றம் இல்லாதவனாக இருக்கணும்.
ம். ம்.
நல்லவங்க கூட குற்றம் இருக்கிறவங்கள சேர்ப்பாங்களா?
சேர்க்க மாட்டாங்க.
எப்படி சேர்ப்பாங்க? நல்லவங்க கூட குற்றம் இருக்கிறவங்கள சேர்ப்பாங்களா?
சேர்க்க மாட்டாங்க.
சிலர் சொல்கிறாங்க என்கிட்ட, நீங்கள் வந்து அந்த காரியம் நடக்கணும் சார், முகஸ்துதிக்காவது சிரிங்கன்னா சிரிப்பு வரணுமில்ல.
ம்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊரில் அது கிடையவே கிடையாது.
ஆமா. ஆ.
மதுரைக்கு அங்கே போனீங்கன்னா போலியான சிரிப்பு, போலியான பேச்சு கிடையாது. காசு கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு போயிட்டே இருப்பாங்க தவிர அவ்வளோதான். அது சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, அடுத்தவனாக இருந்தாலும் சரி.
சரி.
நான் அந்த வகுப்பில் கூட பதிவு செய்தேன்.
ம்.
நம்ம என்னது, முகமூடி இல்லாத முகங்கள் கேட்டேன், பாசாங்கு இல்லாத பாசம் கேட்டேன் அப்படின்னு அஜித் ஒரு படத்தில் பாடுவார்.
ம்.
அதுதான் பிடிக்குது எனக்கு.
ம்.
நமக்கு இவர் இல்லைன்னா அந்த வேலை நடக்காது, அவர் இல்லைன்னா அந்த வேலை நடக்காது, அதுக்காக கொஞ்ச நாள் நடிப்போம் அப்படின்னா எனக்கு வரவே வராது. அது வீட்லேயும் வராது, எங்கேயுமே வராது, எனக்கு நடிக்க முடியாது.
ம். வெறும் நடிப்பு யாராலையும் நடிக்க முடியாது. ம்.
புரியுதா? அப்போ வந்து நம்ம இந்த குற்றங்களெல்லாம் அற்று நீங்கிய நிலையில் இருக்கணும். நம்ம திருக்கூட்டத்துக்குள்ளேயும் வேடங்களோட போலி டூப்ளிகேட்டாக போக முடியாது, குற்றங்களை வைத்து கொண்டு போக முடியாது.
ம்.
குற்றங்கள் குற்றங்கள் என்று சுட்டி காட்டப்பட்டு திருத்தப்படணும். என்கிட்ட குற்றம் இருந்தால் நான் திருந்தணும், உங்ககிட்ட குற்றம் இருந்தால் நீங்கள் திருந்தணும். அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும்? சமயம் பண்ண முடியும், சமயம் பண்ண முடியும். அதைத்தான் அவர் தன் மேலே வச்சு சொன்னார். மாணிக்கவாசகர் எந்த தப்பும் செய்யலை. யார் மேலே வச்சு சொன்னார்? நம்ம மேலே, தன் மேலே வைத்து சொன்னார். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, ஒரு அப்பா வந்து மகனால் கடன்னா என்ன சொல்லுவார்?
ம்.
எனக்கு கொஞ்சம் கடன் அப்படிம்பார்.
ஆமா.
ஞானிகளுடைய குணம் இது.
ம்.
ஒரு அப்பாவுக்கு மகனால் கடன் வந்துட்டுனா ஊருக்குள்ளே என்ன சொல்லுவார்? நமக்கு கொஞ்சம் கடனுங்க அப்படிம்பார்.
ம்.
இப்போ ரொம்ப நெருக்கமானவங்கன்னா த தம்பி கொஞ்சம் கடனை உண்டு பண்ணிட்டுனா ரெண்டாவது தான் சொல்லுவார். முதல்ல என்ன சொல்லுவார்?
ஆமா.
நமக்கு கொஞ்சம் கடனுங்க அப்படிம்பார். அதே மாதிரி மாணிக்க வாசகர் உயிர்கள் குறையை யார் மேலே ஏற்றுகிறார்? தன் மேலே ஏற்றுகிறார்.
தன்மையில
இப்போ பள்ளிக்கூடத்தில் ரிசல்ட்டு வந்து நான் எனக்கு ரிசல்ட்டு எண்பத்தஞ்சு பர்சன்ட் தாங்கிறார் வாத்தியார். அவராக பரிச்சை எழுதினார்? எவனோ பரிச்சை எழுதினதுக்கு யார் பொறுப்பேற்கிறாரு?
யாருக்கு பனிஷ்மெண்ட்? வாத்தியாருக்கு பனிஷ்மெண்ட்டு. நாங்கள்லாம் வேலை பார்க்கும்போது அறுபது அப்போ தான் ஆரம்பித்தாங்க முதல் முதலாக. அறுபது பர்சன்ட்டுக்கு ரிசல்ட் குறைஞ்ச ட்ரான்ஸ்ஃபர். அதுக்கு அறுபது எழுபது எண்பது ஆச்சு.
ம்.
பிறகு நூறு பர்சன்ட் கொடுக்காதவங்களே என்கொயரி பண்ணாங்க.
ம்.
அதுக்கு பிறகு நூறு பர்சன்ட் கொடுக்காதவங்களுக்கு வர சொல்லி திருப்பூரில் வச்சு என்கொயரி பண்ணாங்க நான் வேலை பார்க்குற காலத்துலலாம்.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம அவனுடைய அட்டண்டன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய நாட்களில் இத்தனை நாட்கள் வரல, ரெகுலர் அட்டண்டன்ஸ் இல்லை, அந்த ரெக்கார்ட் ரெக்கார்டெலாம் கொடுத்தா தப்பு பையன் மேலேங்கிறத ஏற்றுக்கிட்டான்.
ம்.
நான் சொன்னது புரிஞ்சுட்டா?
ஆ, புரியுது.
பள்ளிக்கூடத்தில் ரிசல்ட்டுக்கு யார் ரிசல்ட்டு போனதுக்கு யார் பொறுப்பு?
ஆசிரியர் தான் பொறுப்பு.
கவர்மெண்ட் யாரை சொல்லுது?
ஆசிரியரே
ஆசிரியர் சொல்லு. புரிஞ்சுட்டா இப்போ உங்களுக்கு? இதே தான். ஆனால் அதே தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆசிரியர் மேலே அதை ஏற்றுக்கிட்டார். ஒரு ஒரு தடவை நாங்கள் இந்த குறிச்சிக்கோட்டையில் நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸராக போயிருந்தேன். நான் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர், சீஃப் எக்ஸாமினர் என்னோட அம்மா, ஒரு லேடி. எந்த ஊருக்காரங்கன்னா இந்த சோழமாதேவிக்காரங்க. அங்கே காந்தின்னு ஒரு வாத்தியார் இருக்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் வேண்டியவங்க.
சரி.
திரு நாகூரில்காரங்க அந்த அம்மா.
சரி.
நாங்கள் டியூட்டிக்கு போயிட்டோம். ஒரு பரீட்சைக்கு இன்னொரு பரீட்சைக்கு இடையில ஒரு மூணு நாலு நாள் லீவ் விட்டுட்டான்.
ம்.
அது அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் பரீட்சையை மறந்துட்டு எக்ஸாம் தொடங்கியாச்சு, மூணு பிள்ளைகள் வரல.
ம். அதான்.
அப்போ எக்ஸாம் தொடங்கிட்டு மூணு பிள்ளைகள் வரல.
ம்.
அப்போ வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், அப்போ என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இது சம்மந்தமாக கால் மணி நேரம் இதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற இது, இதே தான் மாணிக்க வாசகர் பண்ணுறார்.
ம்.
இப்படி சொன்னீங்கன்னா அவங்க அதை உள்வாங்கி மறக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க, பாடத்தில் இருக்கிறதையே நானும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, எல்லா மாணவர்களும் அப்படி தான் இருக்காங்க. பாடத்தில் இருக்கிறதையே அப்படியே சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நாட்டாமல் மூணு மோதிரம் போட்டால் நாட்டாமல் பங்காளி நாலு மோதிரம் போடணும்னு ஆசைப்படுவான். நீங்கள் ஐயா சொல்கிறத விட என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க. இவங்கெல்லாம் அப்படி நினைக்கிறாங்க, ஐயா சொல்கிறத விட நம்ம ஒரு ஸ்டெப்பை அடித்தோம்னா ஐயாவை தூக்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க. நாட்டா நாட்டாமல் ரெண்டு மோதிரம் போட்டால் நாட்டாமல் பங்காளி எத்தனை மோதிரம் போடணும்னு ஆசைப்படுறாரு? மூணு மோதிரம் போடு. நாட்டாமையே ரெண்டு மோதிரம் தான் போட்டிருக்கிறாரு. நம்ம ஒரு மோதிரம் போடுவோம்னு பங்காளி நினைக்கணும். அப்போ தான் அவர் யாராக இருக்க முடியும்? என்னத்தை போங்க, நானும் போராடி பார்த்தாச்சு. என் கண் முன்னாலேயே கிண்டல் பண்ணுறானு சார். நம்ம அது இப்படி வாழ்வியலோடு கொடுக்கணும், அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் கொடுக்கணும். இப்போ என்னுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து நான் எவ்வளோ விஷயங்களை, ஒரு ஆயிரக்கணக்கான விஷயம் சொல்லுவேன். அவங்கவுங்க துறை, அவங்கவுங்க வீடு, வாழ்விடம், தொழில், அது சார்ந்த விஷயங்களை என்ன செய்யணும் சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும்.
சொல்லணும்.
அதே மாணிக்க வாசகர் தன்னை குற்றமுடையவன்னு சொன்னார். நம்மளை நம்ம குற்றத்தை அவர் சொல்ல வந்த விஷயம், உனக்கு சமய அறமும் உலகியல் அறமும் இல்லைன்னா மோட்சம் கிடையாது.
ம்.
அவர் சொல்ல வந்த செய்தி, திருக்கூட்டம் கிடையாது, நல்லவங்களோட சேர முடியாது, நீ குற்றமுடையவனாகவே இருப்பாய், பிறக்கிறது பிறந்துக்கிட்டு செத்துக்கிட்டே இருப்ப, வேற ஒன்றும் நடக்காதுன்ட்டார்.
ம். ம்.
செத்துக்கிட்டே இருப்பாய். அதுக்கு பிறகு சொல்றாரு, என்னை அடியவன் என்று கருதி உமையொரு பாகன். இந்த இடத்துல ஏன் திடீர்னு அம்மையை சொல்றாருன்னா,
ம்.
அந்த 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 இடத்துல வந்து குருலிங்க சங்கமத்துக்கு அருள் வேணும்.
ம்.
குருலிங்க சங்கமம் எது இன்றி நடக்காது?
அது
அருளின்றி நடக்காது. அதனால உமையொரு பாகனை சொன்னார். அந்த இறைவன் இறைவனுடைய குணங்களை எல்லாம் சொன்னார். அதையெல்லாம் நீங்கள் லிங்கமாக பார்க்கணும். இறைவனுடைய குணங்களை எல்லாம் சொன்னார், அது லிங்கமாக பார்க்கணும். குற்றம் பேசப்பட்டதுனால குற்றம் நீக்குதல் பேசப்படுகிறது. குற்றத்தை நீக்கிறது யார் தான் நீக்க முடியும்? குரு தான் நீக்க முடியும். அப்போ குரு அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லா மந்திரத்திலையும் நீங்கள் சங்கமம் மட்டும் எங்கேயும் பயன்படாது. நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. சங்கமம் தானே சொல்கிறாரு, உன்னை எவன் சொல்ல சொன்னான் லிங்கம் குரு அப்படின்னு கேட்கக்கூடாது. குரு லிங்கம் இல்லாத சங்கமும் பயனற்றது. புரியுதா? ரெண்டும் பயனற்றது. பள்ளிக்கூடத்தை திறந்து பசங்கள்லாம் உட்காந்துட்டா பள்ளிக்கூடமாயிருமா? ஏ எச்சம் வந்தால் தான் பரிச்சையாடா, காலை திறந்து விட்றான். நீங்கள் இருபது அந்த காலில் எழுது, நீங்கள் இருந்த காலில் எழுது, பரிச்சை எழுது அப்படின்னு எழுத முடியுமா? யார் வேணும்?
ஆசிரியர் குரு.
அதற்கான டிபார்ட்மெண்ட் வேணும், அதற்கான துறை வேணும், அதற்கான அதிகாரிகள் வேணும் இல்லை. அது மாதிரி நீங்கள் சங்கமங்கிறது தனியாக நிகழாது. சங்கமம் லிங்கமின்றி நிகழாது, குரு இன்றி நிகழாது. அதனால் நீங்கள் அது இருக்கோ இல்லையோ நீங்கள் சொல்லிக்கலாம்.
ம்.
குற்றம் பேசப்பட்டதினால் குற்றம் நீக்குகின்ற குரு பேசப்பட்டதாக கொள்ளணும். சரியா? இறைவனுடைய பெருமைகளெல்லாம் இப்போ ஆதி வருது, முதல்வன் வருது, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அம்மையே நீங்கள் அந்த இடத்துல யாராக பார்க்கலாம்? அருள் எப்போதுமே யாரா யாராக குருவாக பார்க்கலாம். அடுத்த மந்திரம் வழக்கமாக ஒரு மந்திரம் எடுப்போம். அடுத்து நம்ம வந்து தம்பிக்குரிய திருவாசகம் எடுப்போம். சிவாய நம சிவாய.